அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை 27.6.2025, உத்தராயண காலம், வசந்த ருது, விசுவாச ஆண்டு ஆனி மாதம் 13ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:56, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய சந்திரபலன் பெறும் ராசி ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ஆகும். இன்று தாரபலன் பெறும் நட்சத்திரம் அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், பூராடம், அவிட்டம், புரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரம் தாராபலன் உள்ள நட்சத்திரமாகும். ஆகவே தாராபலன் சந்திரபலன் உள்ள ராசி நட்சத்திரக்காரர்கள் நல்ல நல்ல சுப காரியங்கள் உண்டான வேலைகள் சார்ந்த விஷயம் விவாதிக்க இதெல்லாம் ஏற்ற காலமாக அமையும். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் வெள்ளம். மேற்கு தென்மேற்கு திசையில் புதிதாக பயணம் மேற்கொள்ளும் விரும்பும் அன்பர்கள் மட்டுமே வெள்ளத்துண்டான பரிகாரம். அன்றாடம் வாழ்க்கைக்கு பரிகாரம் கிடையாது. ஒரு வாகனம் வாங்குகிறோம், எந்த திசையை நோக்கி வண்டி ஓட்டலாம் அப்படின்னு பார்க்குறது தான் சூலம். எந்த வகையில் சூலம் இருக்குது, எப்படி நம்ம செல்வது, ஒரு பயணம் மேற்கொள்ளும்போது இது முக்கியமாக தேவை. கரண நேரம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் காலை 10:12 வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். அது காலையில் 10:12 மணி வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமும், அதன் பின்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாம யோகம் காலை 10:12 மணி வரை சித்த யோகம், அதன் பின்பு மந்த யோகம் சொல்லக்கூடிய மரண யோகம் ஆக உள்ளது. திதி வளர்ப்பிறை சுக்லபட்சம் திவிதியை திருதி பகல் 2:08 வரை, அதன் பின்பு திருதியை திதி. இன்றைய திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம்.
திருமணம், பயணம் மேற்கொள்ள, கோவில் விஷயம் அனைத்தும் விதமான பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ள, நகை உற்பத்தி செய்தல், அணிதல், உடல் வலிமையான பொருட்கள் வாங்குதல், வேலை செய்தல், வீடு கட்டுதல் நலமாக இருக்கும். இன்றைய சமநோக்குள்ள புனர்பூச நட்சத்திரம் காலை 10 மணி 12 நிமிடம் வரை. அதன் பின்பு மேல்நோக்கு உள்ள பூசம் நட்சத்திரம். இன்று நட்சத்திர பிரகாரம் சீமந்தம், புதுமனை புகுல, பதவி ஏற, காது குத்த, கல்வி தொடங்க, சுவாமி படம் புதுப்பிக்க, ஆயுதங்கள் பயில, வண்டியில் ஏற, அதாவது வண்டி ஏறினா புது வண்டி வாங்குறதுக்கு, திருமணம் செய்து கொள்ள, திருமண பேச்சுவார்த்தை நடத்த, புது தம்பதிகளுக்கு புது ஆடை அணிகலன்கள் நகை ஆடைகள் அனைத்தும் வாங்கிக் கொள்ள, சாந்தி முகூர்த்தம் நடத்தி கொள்ள, சடங்குகள் செய்ய, நோயாளிகள் மருந்து உண்ண, பயணம் மேற்கொள்ள, வெளிநாடு செல்வதற்கு ஏற்றமான காலமாக இன்றைய நாள் உள்ளது. இன்றைய நாமயோகம் வியாதிபாத நாமயோகம் இரவு 12 மணி 37 நிமிடம் வரை. கரணம், இன்றைய கரணம் கௌளவ கரணம் பகல் 2 மணி 8 நிமிடம் வரை. அதன் பின்பு தைதூல கரணம். இன்றைய சிராத்த திதி திருதிய திதி. இன்றைய நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண் உள்ள நாள் இல்லை. ஜீவன் அதுவும் இல்லை. நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே பூஜ்ஜியமாக உள்ளது. விவாக சக்கரம் நடு. திதி சூன்யம் பெறும் ராசி பகல் 12 மணி 8 நிமிடம் வரை தனுசு ராசி மீன ராசிக்கும், அதன் பின்பு சிம்ம ராசிக்கும் மகர ராசிக்கும் திதி சூன்யமாக உள்ளது. இந்த திதி சூன்யம் பெறும் ராசிக்காரர்கள் சற்று நிதானமாக இருந்து செயலாற்றுவது கால சிறந்ததாக அமையும். புதிய வேலை தொடங்காமல் இருப்பது, நம்மளுக்கு ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா அந்த திதி சூன்யத்தில் செய்யாமல் இருக்கணும். லக்னம் அமையக்கூடாது. இன்றைய தினத்துக்குண்டான 24 மணி நேரத்துக்குண்டான ஹோரை பலன் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிரஹோரை நலமாக இருக்கும். அதன் பிரகாரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை சுக்கிரஹோரை, 7 மணி முதல் 8 மணி வரை புதன் ஹோரை, 8 மணி முதல் 9 மணி வரை சந்திரஹோரை, 9 மணி முதல் 10 மணி வரை சனிஹோரை, 10 மணி முதல் 11 மணி வரை குருஹோரை, 11 மணி முதல் 12 மணி வரை செவ்வாய் ஹோரை, 12 மணி முதல் 1 மணி வரை சூரியஹோரை, 1 மணி முதல் 2 மணி வரை சுக்கிரஹோரை, 2 மணி முதல் 3 மணி வரை புதன் ஹோரை, 3 மணி முதல் 4 மணி வரை சந்திரஹோரை, 4 மணி முதல் 5 மணி வரை சனிஹோரை, 5 மணி முதல் 6 மணி வரை குருஹோரை. இரவு 6 மணி முதல் 7 மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை சூரியஹோரை, 8 மணி முதல் 9 மணி வரை சுக்கிரஹோரை, 9 மணி முதல் 10 மணி வரை புதன் ஹோரை, 10 மணி முதல் 11 மணி வரை சந்திரஹோரை, 11 மணி முதல் 12 மணி வரை சனிஹோரை, 12 மணி முதல் 1 மணி வரை குருஹோரை, 1 மணி முதல் 2 மணி வரை செவ்வாய் ஹோரை, 2 மணி முதல் 3 மணி வரை சூரியஹோரை, 3 மணி முதல் 4 மணி வரை சுக்கிரஹோரை, 4 மணி முதல் 5 மணி வரை புதன் ஹோரை, 5 மணி முதல் 6 மணி வரை சந்திரஹோரை. ஆகவே இந்த 24 மணி நேரத்துக்கு உண்டான ஹோரை பார்த்தோம். இதில் நம்மளுக்கு மிகவும் பலன் தரக்கூடியது சுக்கிரஹோரை, புதன் ஹோரை, சந்திரஹோரை, குரு ஹோரையாகும். சுக்கிரனுடைய நாள் என்பதால் சுக்கிரனுக்கு பகையான கிரகம் சொல்லக்கூடிய குரு அதிகமாக பலன் கொடுக்காது. இருப்பினும் இந்த சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரம் செய்து கொள்ளணும். சுக்கிரஹோரை, புதன் ஹோரை, சந்திரஹோரை அதிகமாக பலன் கொடுக்கும். ஆகவே சுக்கிரஹோரை அப்படி என்பது காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. அந்த நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்ள ஏற்ற நாளாக அமையும், நேற்ற தினமாக அமையும், நேற்ற காலமாக அமையும். ஆகவே இந்த சுக்கிரஹோரை பயன்படுத்தி லட்சுமி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். இன்றைய கௌரி பஞ்சாங்கம் பிரகாரம் 24 மணி நேரத்துக்கு கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளம் என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை சுகம், 7:30 மணி முதல் 9 மணி வரை சோரம், 9 மணி முதல் 10:30 மணி வரை உத்தி, 10:30 மணி முதல் 12 மணி வரை விஷம், 12 மணி முதல் 1:30 மணி வரை அமிர்தம், 1:30 மணி முதல் 3 மணி வரை தனம், 3 மணி முதல் 4:30 மணி வரை லாபம், 4:30 மணி முதல் 6 மணி வரை சுகம், 6 மணி முதல் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை ரோகம், 7:30 மணி முதல் 9 மணி வரை லாபம், 9 மணி முதல் 10:30 மணி வரை தனம், 10:30 மணி முதல் 12 மணி வரை சுகம், 12 மணி முதல் 1:30 மணி வரை ரோகம், 1:30 மணி முதல் 3 மணி வரை உத்தி, 3 மணி முதல் 4:30 மணி வரை விஷம், 4:30 மணி முதல் 6 மணி வரை அமிர்தம். ஆகவே இந்த கௌரி பஞ்சாங்கம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு சுகம், உத்தி, அமிர்தம், தனம், லாபம் போன்ற காலத்தில் சுபகாரியம் செய்து கொள்ள வேண்டும். ரோகம், சோரம், விஷம் போன்ற காலத்தில் எதுவுமே செய்யாமல் இருப்பது நன்மை பயக்கும். அந்த நேரத்தில் எதுவுமே செய்யாமல் இருக்கணும், அந்த லாபத்தை கொடுக்காது. அதனால் அந்த கௌரி பஞ்சாங்கம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கை மேம்படுத்தி கொண்டு இதுவரை பஞ்சாங்க குறிப்பு கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் கூறி என்னுடைய பாலத்திருபுரசுந்தரியுடைய திருவருளால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.